குமார சம்பவம் சிறப்பான தரமான சம்பவம்னு சொல்லணும். தமிழில் கிரேசி மோகனோட காலியாகவே இருக்குது. அதை வந்து இந்த இயக்குனர் ஃபில் பண்ணியிருக்காரு. நம்ம கமல் கிரேசி மோகன் காம்போவில் வர்ற படங்களில் வந்து அந்த ஒன்லைனரு, பஞ்சஸ்ஸு, வார்த்தை விளையாட்டுலாம் வந்து இப்போ ரொம்ப நாள் ஆச்சு அதை கேட்டு. அது வந்து இந்த படத்தில் இருக்குது. சரியான ரைட்டிங்கு. அதுக்கப்புறம் குமரன் வந்து அவருக்கு சரியான டெபியூ. அவர் பார்க்குறதுக்கு நல்லா பரிச்சயமான முகம், ஆனால் வந்து ஒரு சீரியல் ஆக்டர் மாதிரி இல்லை, நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நல்லா தேட்டரில் வந்து ஜாலியாக சிரித்து வயிறு வலிக்க சிரித்து பார்த்துட்டு போகலாம்.
ஹீரோ வந்து சீரியல்ல இருந்து வந்தவர். அதனால அந்த படம் வந்து சீரியல் தனமா இருக்கா இல்ல சீரியஸா இருக்கா?
இல்லை, ரொம்பவே காமெடியாக இருக்குது. சீரியஸான ஒரு கதை, ஒன்லைனர், ஒரு கொலை நடக்குது, அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் தான் மொத்த படமுமே. யார் கொலை பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்க இன்வெஸ்டிகேஷன் தர த்ரில்லர் தான் படமே. ஆனால் அதில் டார்க் காமெடியை நடுவில் வச்சு அதில் ஃபுல் காமெடியாக வச்சு படம் ஃபுல்லாகவே வயிறு வலிக்க சிரிக்கிற அளவுக்கு இருக்குது. அவ்வளோ காமெடி இருக்குது படத்தில்.
படத்துல இரட்டை அர்த்த வசனங்கள் வருதானே?
ஒரு டபுள் மீனிங் டைலாக் கிடையாது, ஒரு முகம் சுளிக்கிற காட்சிகள் கிடையாது, வயலன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. நல்லா ஃபேமிலியோட வந்து தேட்டரில் உட்காந்து பார்த்து நல்லா ஜாலியாக சிரிச்சுட்டு போகலாம்.
வயலன்ஸ் இருக்கா?
வயலன்ஸ் சுத்தமாக கிடையாது. டபுள் ஆக்ஷன், டபுள் மீனிங் கிடையாது, வயலன்ஸ் கிடையாது, எந்த விதமான விரசமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நல்லா ஒரு ஃபேமிலியோட பார்க்கலாம்,
ஃபுல்லா வயிறு கூட சிரிக்கலாம்.
வயிறு குலுங்க சிரிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்ட்ரெஸ்டா இருக்கா, செகண்ட் ஹாஃப் இன்ட்ரெஸ்டா இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கதையை செட் பண்ணுறதுலேயே போயிடுது, அதுலேயும் ஃபுல்லாகவே காமெடி இருக்குது. பட் செகண்ட் ஹாஃபில் காமெடி ஓவர் டோஸாகவே ஆயிடுது. ஒரு சிபிஐ சீக்வன்ஸ் ஒன்று வருது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு, அதில் நான் ஸ்டாப்பாக சிரிக்கிற மாதிரி இருக்குது.
படம் 2 மணி நேரம் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நல்லா இருக்கும்.
ஆமாம், இல்லை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தா அது இழுக்கிற மாதிரி ஆயிருந்திருக்கும். கரெக்டான கட்டு இது, ஒரு 2 மணி நேரம் 9 நிமிஷங்கிறது கரெக்டான கட்டு.
குமார சம்பவம் அப்படின்ற பேருக்கு என்ன அர்த்தம்?
குமரன் அந்த படத்தோட ஹீரோ பேர் குமரன், குமரன் தியாகராஜன். அவர் பண்ணுற சம்பவங்கள் தான் படம். ஸோ அது நல்ல சிறப்பான தரமான சம்பவம்.
சம்பவம்
இந்த படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. குடும்பத்தோட வந்து பார்க்கலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். டீசெண்டாக இருந்துச்சு. குமரன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாரு, பண்ணுறாரு. ஆரம்பத்துலேருந்து படம் கடைசி வரைக்கும் நல்லா இருக்கு.
படத்துல காமெடி இருக்காமா?
காமெடி இருக்கு. சைட் ஆஃப் ஃபுல்லாக காமெடி ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு. அந்த பாலா அவரே வந்து நல்லா காமெடி பண்ணார். குமரன் நல்லா பண்ணார்.
நல்லா பண்ணிருக்காரு.
நல்லா பண்ணியிருக்கிறாரு.
ஹீரோ எப்படி பண்ணிருக்காரு? ஹீரோ
ஹீரோ நல்லா பண்ணியிருக்காரு. அவர் தான் குமரா ஹீரோ நல்லா பண்ணியிருக்கிறாரு.
குமாரா நல்லா பண்ணிருக்காரு.
நல்லா பண்ணியிருக்கிறாரு.
எங்க
உண்மையாக இருக்காங்க. அவங்கள நம்பி தான் இன்றைக்கி படம் வந்திருக்கேன். ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஒரு சீரியல் இல்லைன்னா இன்றைக்கி படமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குமாரசம்பவம் ஏற்பட்டிருக்காது. ஸோ எனக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். சீரியல் வந்து ஒரு நடிகனாக எனக்கு பெரிய வித்தியாசம் அது படலை. நான் அங்கேயும் உண்மையாக தான் பண்ணேன், இங்கேயும் மனசார தான் பண்ணுறேன். அதுதான் எனக்கு நான் பார்க்குற விதம். பட் இதனுடைய ஆடியன்ஸ் ரொம்ப பெருசு அப்படின்னு நினைக்கும் போது அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண நான் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு இது புதுசு, நான் இப்போ தான் இது ஒரு குழந்தை இதை பொறுத்த வரைக்கும். ஸோ நானும் அதெல்லாம் அந்த வேர்ல்டை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஆவலோட.
This is for final question. Kumarasambhavam Kumar என்ன பண்றாரு?
குமார்
என்ன பண்றாரு குமார் இந்த
இந்த மூவியில் இல்லை, இந்த மூவியில் அவனுக்கு ஒரு பெரிய வெயிட் இருக்குது ஷோல்டரில். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னதான் படத்தில் எல்லாம் ஹியூமர் பண்ணிட்டு இருந்தாலும் இதுக்கு கருன்னு ஒன்று இருக்குது. கதைக்கு ஒரு மிகப்பெரிய கரு இருக்குது. எங்கே ஆரம்பித்தோம், இந்த பிரச்சனைலாம் எங்கே ஆரம்பிச்சுது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் கொண்டு போகிற ஒரே கேரக்டர் குமரனாக தான் இருப்பான். கதாபாத்திரத்தை சொல்கிறேன், என்ன சொல்லலை, அந்த குமரனாக தான் இருப்பான் கண்டிப்பாக. வேறு எல்லாரும் டிவியேட் ஆவாங்க, எல்லாரும் ஃபன் பண்ணுவாங்க. ஆனால் இவன் அந்த எமோஷனை ஹோல்ட் பண்ணி கொண்டு போகிறது தான் கதையோட இது. இது வந்து காமெடி மட்டும் படம் கிடையாது. இதில் பெரிய எமோஷன் இருக்குது, பெரிய த்ரில்லர் இருக்குது, பெரிய இன்வெஸ்டிகேஷன் இருக்குது. இது எல்லாம் கொண்டு போகிறது அந்த ஒரு கேரக்டராக தான் இருப்பான். மற்ற எல்லாரும் கொஞ்சம் அங்கங்கே டிவியேட் ஆவாங்க, சுயநலத்துக்காக போவாங்க, மாறுவாங்க. பட் இவன் மட்டும் டிவியேட் ஆக மாட்டான். அவன் இல்லைன்னா இது அந்த கதை பெருசாக நகராதுன்னு ஃபீல் பண்ணுறேன். ஸோ அவ்வளோ முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அது. ஹீரோன்னு ஜஸ்ட் டைப் காஸ்டட் ஹீரோ கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு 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 ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அவனுக்கு அந்த கதையில். யா, குமரன் அதான் பண்ணுறார்.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திறமையை காட்டி வெளியே வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் சில சம் டைலாக்ஸ் வச்சு பிரபலம் ஆகிட்டு இருக்கோம். அவங்கள எப்படி பார்க்குறீங்க? அது எப்படி ஃபீல் ஆகும்?
என்ன டைலாக்ஸ் வச்சுன்னு?
இல்லை what ever, நீங்கள் நிறையா ரீல்ஸை ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா அந்த வாழ்க்கை திவாகர் ஆகட்டும், இந்த மாதிரி உமாமட்டி வாங்க, அந்த மாதிரி சில சம் பீப்புள்ஸ் இருக்காங்களே, அவங்கள பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஓகே ஓகே.
அது எப்படி கனெக்ட் ஆகுது?
இல்லை, இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வாய்ப்பை தேடி எப்படியாவது பிரபலம் ஆகிட மாட்டோமா, எங்கேயாவது தெரிஞ்சிட மாட்டோமா அப்படிங்கிறது தான் அதனுடைய உள்நோக்கமாக இருக்கும். விதம் வேணால் வேறுபடலாம் அவங்களுக்கு. இப்போ நானும் அப்படியேப்பட்டவன் தான். எங்கேயாவது தெரிஞ்சிடும். நான் டான்ஸுக்கு சம்மந்தம் இல்லாமல் போனவன், பேக்ரவுண்ட் டான்ஸராக போய் முகம் தெரிஞ்சிடலாமான்னு தான் போனேன். அப்புறம் டைரக்ஷனில் போய் உட்காந்து கதையெல்லாம் எழுதுனேன், அதில் ஏதாவது பண்ணி உள்ளே வந்துடலாமான்னு. ஸோ இது எல்லாமே வாய்ப்பு தேடல் தான். ஸோ அவங்களும் அந்த தேடலில் தான் இருக்காங்க. மேபி அவங்களுக்கு யாராவது கூட இருந்து ஒரு அழகான ஒரு ஒரு கைடு பண்ணுற ஆளாக இருந்தால் அது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கும் அது ஒரு ஒரு நல்ல ஒரு அல்டிமேட்லி முகம் வெளியே தெரியணும், அவ்வளோதான். அதுக்கு அவங்க மேபி அவங்களுக்கு கைடு இல்லாமல் இருக்கலாம். எனக்கும் இல்லை தான், ஆனால் நான் அடிபட்டு அப்படியே வந்துட்டேன், இன்னைக்கு வந்துட்டேன்னு சொல்லலாம். அதனால பாவம் எல்லாருமே அதுக்கு தானே கஷ்டப்படுறாங்க. ஒரு முதல் வாய்ப்புக்கு தானே எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. அதை நம்ம வந்து
புதுசா வர நடிக்க வரக்கூடிய ஹீரோக்கள் கூட சில கதாநாயகர்கள் நடிக்க மறுக்கிறாங்க அப்படின்ற ஒரு பேர் இருக்கு.
நடிக்க
புதுசா வர ஹீரோக்கள் கூட நடிக்க மாட்டேங்கிறாங்க ஹீரோயின் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
சமீபத்தோட பாலா சொல்லியிருந்தாரு, ஒரு 50 ஹீரோயின் அவாய்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவம் ஏதாவது இருக்கா? உங்களை யாரும் அவாய்ட் பண்ணாங்களா?
அண்ணா, எனக்கு நாங்கள் ஹீரோயின் தேடும் போதும் ஏன் சீரியல் ஹீரோவா என்னாலன்னு இல்லை, அது பர்சனலாக என்ன குத்தலை, சீரியல் ஹீரோவா வேணாம் அப்படின்னு சொன்னவங்க இருக்காங்க. அது யாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னட்ட அதை சொல்லும்போது எனக்கு அதுவும் நியாயமாக தான் பட்டுச்சு. அவங்க ஒரு ஜேர்னியில் போயிட்டுருக்காங்க. நாம் இப்படி தான் இந்த சினிமாவில் வந்து போய் ஒரு இடத்துக்கு அடையணும்னு ஒரு ட்ராவலில் அவங்க போயிட்டுருக்காங்க. எல்லாருக்கும் ஆசை இருக்கும், எல்லாருக்கும் ஒரு நோக்கம் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு விதம் இருக்கும். நான் இந்த படம் தான் பண்ணணும், இந்த மாதிரி படம் தான் பண்ணணும்னு இருக்கும். ஸோ அப்படி நினைக்கும் போது அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது அவங்களுடைய சாய்ஸ். நான் உடனே சொன்னேன், ஓகே யார் வராங்களோ அவங்கள நோக்கி போயிட்டு இருப்போம்னா இந்த கதை நல்லா இருக்குது, இதுக்கு நான் கரெக்டானவனாக இருப்பேன்னு நினைக்கிறீங்க, போவோம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது அவங்களுடைய சாய்ஸ், அது தப்பு கிடையாதுன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
Okay, thank you sir.
Thank you, thank you.